ஆ, இன்னைக்கு என்ன சண்டே ஸ்பெஷல்?
சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாமா?
ஆ.
அப்பா வந்து மட்டன் வாங்கி கொடுத்து போட்டிருக்காங்க.
ஆ.
இப்போ வந்து மட்டன் குழம்பு. இப்போ இது வந்து 1 கிலோ மட்டனு. இதுக்கு வந்து இப்படி நல்லா நிரம்புற அளவுக்கு தண்ணி ஊற்றி விட்ருங்க. இது குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைப்போம் பார்த்தீங்களா, எல்லா மசாலாவும் சேர்த்து இந்த மிளகாத்தூள் போட்டு விட்ருங்க. மஞ்சத்தூள் நல்லா ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு விட்ருங்க நல்லா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்புறம் இப்போ இந்த கறி வேகிறதுக்கான கறி இதுக்கு மட்டும் உப்பு போட்டு நல்லா குக்கரில் ரெண்டு விசில் விட்டால் போதும். கொஞ்சம் இது கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அதில் ஒரு 2 தக்காளி, கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ வந்து இதுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. கறி வேக வச்சோம் பாருங்க, அதையும் இதோட ஒன்றா கொட்டிக்கோங்க. கொட்டி நல்லா கிளறி விட்டுருங்க. இது கொஞ்சமாக இதில் வந்து மிளகாத்தூள், ஏன்னா நம்ம வந்து இப்போ குழம்பு அதிகமாக சேர்த்து வைப்போம், அதனால் காரம் பத்தாது. அதுக்காக இதில் கொஞ்சமாக மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் எதுவும் போட்டு நல்லா பிரட்டி விட்ருங்க. வேகட்டும் கொஞ்ச நேரம். கறி அப்படியே இந்த மசாலாவில் நல்லா வேகட்டும். இப்போ வந்து இது நல்லா மசாலாலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கறி வேக வச்சோம் பாருங்கள், அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. போதும் போதும். இப்போ இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி விட்ருங்க. அரைச்சி
அதில் போட்டுக்கோங்க.
ஆமாம், இதில் சேர்த்துக்கோங்க. குழம்பு வந்து நல்லா கட்டியாகிடும், நல்லாயிருக்கும். குழம்பு வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும்.
அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுலேயும் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை கொஞ்சம் மேலே தூவி விட்டு எங்கள் வீட்டுக்கார் டேஸ்ட் பார்க்க வராரு. டேஸ்ட் பார்த்து சொல்லுங்கள் அது இப்போ எப்படி இருக்குன்னு. ஆ.
செம்மையாக இருக்குது.